இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கர் திடீரென ராஜினாமா பண்ணி மறைஞ்சு போயிட்டதுனால இப்ப புதுசாக அந்த பதவிக்கு தேர்தல் என்பது நடத்தப்படுது. மொத்தம் நாற்பத்தாறு பேர் வந்து வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இதுல வந்துட்டு பத்தொன்பது பேரை நாமினேஷன் பண்ணும்போது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு பேருடைய வேட்புமனுவை ஆய்வு பண்ணதில் அவங்களுக்கு இருபது எம்பிக்கள் சப்போர்ட் இருக்கணும் அல்லது பதினஞ்சாயிரம் டெபாசிட் பண்ணியிருக்கணும். இது ரெண்டுல யாரெல்லாம் பண்ணலை அப்படின்ற பேரில் எல்லோருடைய வேட்புமனுமே நிராகரிக்கப்பட்டு இறுதியாக CPR மற்றும் sudershan reddy இவங்க ரெண்டு பேருடைய வேட்புமனு மட்டுமே ஏற்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் என்பது தற்போது அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ பாஜகவுடைய வேட்பாளரும் சரி, இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளரும் சரி, மாநிலம் விட்டு மாநிலம் போய் தங்களுடைய ஆதரவுகளை திரட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில முதல் ஆளாக தமிழ்நாட்டிற்கு sudershan reddy அவர்கள் நேற்றைக்கு சென்னைக்கு வந்தாரு. முதலமைச்சரை சந்திச்சாரு. முதலமைச்சருமே அவருக்கு ஆதரவு கொடுப்பதாக இப்ப வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறார். குறிப்பாக என்ன சொல்றாரு, அதாவது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுடைய மக்களின் உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்கக்கூடிய ஒருத்தர் தான் sudershan reddy. ஜனநாயகத்தை விரும்புபவர்கள் கண்டிப்பாக இவரை வேட்பாளராக ஏற்பார்கள் சொல்லியிருக்கிறார். உண்மைதான். தமிழ்நாட்டுடைய நீட் தேர்வாக இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், அது தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழ்நாட்டு அரசுடைய குரலாக தான் sudershan reddy அவர்கள் வேட்பாளர் அறிவிப்பதற்கு முன்னாடியே அந்த நிலைப்பாட்டில் இருந்தார். அந்த அடிப்படையில் தமிழன் அப்படின்ற ஆதரவு நிலைவோடு இருப்பது இவர்தான். தமிழன் என்ற முகமூடியை அணிந்து கொண்டு இந்த சிபிஆரை வந்து bjp நிறுத்துகிறது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அப்ப உண்மையிலேயே முகமூடி அணிஞ்சிட்டு வர்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா ஆமாங்க. ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், sudershan reddy யாரு? ஒரு ஆந்திராக்காரர். முதல் ஆளாக ஆந்திராவுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய கட்சிகளை சந்திச்சு அங்க இருக்கக்கூடிய ஆதரவை அவர் பெற்றிருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டை நம்பி, தமிழ்நாட்டு மக்களை நம்பி நேசித்து இங்க வந்து முதல் ஆளாக ஆதரவு கேட்கிறார்ல. நான் என்ன கேட்கிறேன், நீங்க தமிழ் என்பதற்காக ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சிபிஆருக்காக கேட்குறீங்களே, அந்த CPR வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு எட்டு நாட்கள் ஆகியும் ஏன் தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை? நான் என்ன கேட்குற, ஒரு வேட்பாளராக அறிவிச்சா தமிழ்நாட்டுடைய மண்ணை சேர்ந்தவர் அப்படின்ற அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு முதல் ஆளாக வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக தான் நான் துணை குடியரசுத் தலைவருக்கு வேட்பாளராக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய கட்சிகளை சந்திச்சிருக்கணுமா இல்லையா? ஸ்டாலினை விட்டுருங்களேன், எடப்பாடி பழனிசாமி உங்களுடைய கூட்டணி தானே, அவங்களுக்கு எம்பிக்கள் இருக்கிறாங்களே ராஜ்யசபால, அவங்களை சந்திச்சு உங்களுக்கு ஆதரவை கேட்டிருக்கலாமா இல்லையா? அப்போ வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போதே இவர் தமிழ்நாட்டை வந்து பார்க்க மாட்டார், தமிழ்நாட்டு மண்ணுக்கு வர மாட்டார். இவர் எப்படி துணை குடியரசுத் தலைவர் ஆனா தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வார் அப்படின்றதான் இன்னைக்கு bjp கிட்ட நான் வைக்கிற கேள்வி. ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் எப்போதுமே ஆர்எஸ்எஸ்காரர் தான். அவர் தமிழனாகவும் பார்க்க முடியாது, ஆந்திராக்காரனாகவும் பார்க்க முடியாது, கன்னடக்காரனாகவும் பார்க்க முடியாது, கேரளாக்காரனாகவும் பார்க்க முடியாது. அவன் ஆர்எஸ்எஸ்காரன் தான் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டில் CPR தமிழ்நாட்டுக்கு வராமல் புறக்கணித்த போதே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியல. ஆனா முதல் ஆளாக sudershan reddy வந்துட்டாரு. சரி, அப்படி என்னங்க இவர் தமிழ்நாட்டுக்கு வராம இருப்பதற்கு என்ன காரணம், என்ன வேலை பார்த்தாரு அப்படின்னு சொன்னா அந்த பட்டியல் நம்ம எடுத்து பார்த்தா அதுலயும் இந்த bjp அம்பலப்பட்டு போகுது. என்ன, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இவர் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மோடியை போய் சந்திக்கிறாரு. ஆகஸ்ட் பத்தொன்பதுல என்டிஏ பார்லிமெண்ட்ரி மீட்டிங் போர்டு அந்த எம்பிக்கள் அத்தனை பேருக்குமே வந்து இவர் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க.
ஆகஸ்ட் இருபதாம் தேதி வேட்பு மனுவை தாக்கல் பண்றாரு. இந்த வேட்பு மனு தாக்கல்ல தான் தங்கர் கொடுத்த மெசேஜ் இருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன். அப்ப ஆகஸ்ட் இருபதுல தேவகவுடாவை டெல்லியில் வச்சு சந்திக்கிறாரு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல சந்திரபாபு நாயுடுவை டெல்லியில வச்சு சந்திக்கிறாரு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுலயே முரளி மனோகர் ஜோஷியை சந்திக்கிறாரு. அதே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுலயே அத்வானியை சந்திக்கிறாரு. ஆகஸ்ட் இருபத்தி மூணு அமித்ஷாவை போய் சந்திக்கிறாரு. இப்போ இதுல தேவகவுடாவை சந்திரபாபு நாயுடை சந்திக்கிறது எல்லாமே கூட்டணின்ற பெயர்ல அவங்க ஆதரவை திரட்டுவதற்கு அது தப்பே இல்லை. நான் என்ன கேட்கிறேன், முரளி மனோகர் ஜோஷி யாரு, அத்வானி யாரு, அவங்க எம்பியா இருக்கிறாங்களா, உங்களுக்கு ஓட்டு போட போறாங்களா, இல்ல அவங்க வந்து சொல்லி ஓட்டு போடுற அளவுக்கு யாராவது ஆதரவை அவங்க திரட்டி வச்சிருக்கிறாங்களா? சொந்த கட்சியிலே அவங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை. ராமர் கோயில் திறப்புலா கூட நீங்க வரக்கூடாது, எந்த bjp மீட்டிங்க்கு வரக்கூடாதுன்னு சொல்லி மோடியே உத்தரவு போட்டு வச்சிருக்கிறாரு. அவர்களை எதுக்கு நீங்க போய் சந்திச்சீங்க? அப்போ இந்த சந்திப்பின் மூலமாக நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் ஆர் எஸ் எஸ் உடைய அடிநாதங்கள். அப்போ அவங்கள இப்படி ஒரு பதவி வரும்போது அவங்கள்ட்ட போய் நான் ஆசி வாங்கணும், வாழ்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. அப்போ நீங்க இதன் மூலமாக நான் தமிழன்லாம் கிடையாதுப்பா, நான் முதல் ஆர்எஸ்எஸ்காரன், ஆர்எஸ்எஸ்காரர்களை தான் நான் முதலில் மதிப்பேன், அவர்களை தான் முதல்ல சந்திப்பேன், தமிழ்நாட்டெல்லாம் அடுத்த வாரம் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நிலைப்பாட்டின் மூலமாக நீங்க தமிழன் கிடையாது ஆர்எஸ்எஸ்காரன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா இல்லையா? அப்ப எந்த அடிப்படையில இந்த bjp தொடர்ச்சியாக தமிழனுக்கு ஓட்டு போடுங்க, தமிழனாக இவரை பாருங்கள், தமிழனை வந்து ஒரு பதவியில் அங்கீகரிக்க விடாம தடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்வது முன்னுக்கு பின் முரணா இல்லையா? ஏன் நீங்க தமிழ்நாட்டுக்கு வரல? இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? இங்கே தமிழன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கக்கூடிய bjp CPR வட இந்தியாவுமே அதே தானே சொல்லணும். நாங்கள் ஒரு தமிழனை நிப்பாட்டியிருக்கோம், தமிழ்நாட்டிலிருந்து கொங்கு பகுதியிலிருந்து கோவையிலிருந்து அந்த சமூகத்திலிருந்து ஒரு நபரை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம், அவருக்கு நீங்க ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி தானே ஒட்டுமொத்த வட இந்தியாவிலும் bjp ஆதரவு திரட்டணும். ஆனா அப்படி திரட்டவே இல்லைங்க. எவ்வளவு பெரிய மோசடி தெரியுமா அது? என்னவா சொல்லி இவருக்கு ஓட்டு கேட்குறாங்க தெரியுமா? என்ன சொல்லி ஓட்டு கேட்குறாங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் ஜாட் சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளரை அறிவித்து ஒட்டுமொத்த ஜாட் சமூகத்தையுமே அங்கீகாரம் பண்ணியிருக்கிறார். ஒட்டுமொத்த ஜாட் சமூகத்தின் சார்பாக பிரதமர் மோடிக்கு நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா தெரியுமா? bjp உடைய தேசிய பொதுச் செயலாளர், சாதாரண விஷயம் கிடையாது, தலைவருக்கு அடுத்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த பொதுச் செயலாளரும் எம்பியாக இருக்கக்கூடிய ராதா மோகன்தாஸ் அகர்வால் என்பவர் இதை சொல்லியிருக்கிறார். ஒரு பதிவாகவே இதை போட்டிருக்கிறார். இவர் ராஜஸ்தானுடைய ஒரு பொறுப்பாளர். அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரை, அதுவும் கொங்கு பகுதியில ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி இங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு வட இந்தியாவிலையும் அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணாம வட இந்தியாவில் இவரை ஜாட் சமூகம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. ஒருத்தர் கேட்டுட்டார் வட இந்தியர், என்னப்பா இவரை போய் ஜாட் சமூகம்ன்ற, இவர் தமிழ்நாட்டுக்காரராச்சே, இவரை போய் ஜாட் சமூகம்னு ஏமாத்த பாக்குறியா அப்படின்னு சொல்லி இவரிடம் ட்விட்டர்லேயே கேட்க இவர் உடனே என்ன பதில் கொடுக்குறாரு? ஜாட் சமூகம் நீங்க நினைக்கிற மாதிரி நார்த் இந்தியாவில மட்டும் கிடையாது, தென்கோடியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வரைக்கும் ஜாட் சமூகம் இருக்கிறாங்க. வட இந்திய கலாச்சாரத்தையும் தென்னிந்திய கலாச்சாரத்தையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு சமூகமாக இந்த ஜாட் சமூகம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பதிலை இந்த bjp தேசிய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இங்க வந்துட்டு தமிழ்நாடு கொங்கு பகுதியில் போயிட்டா அங்க வந்து கொங்கு சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு, வட இந்தியாவுக்கு போனா ஜாட் சமூகம் அப்படின்றது, கேட்டா ரெண்டு சமூகம் ஒண்ணுன்றது. அப்ப அந்த ரெண்டு சமூகம் ஒண்ணுன்னு சொல்வதன் மூலமாக ரெண்டு சமூகத்தையுமே கொச்சப்படுத்துறாங்க. வெறும் தமிழனை வந்து தமிழன் என்று சொல்லவில்லை என்பதும் ஒரு பிரச்சனை. அந்த ரெண்டு சமூகமே ஒண்ணுன்னு சொல்லி அந்த இணைச்சு பேசுவதே ஒரு கொச்சைப்படுத்துறது தானே இந்த bjp. அப்ப இவங்களுடைய ஓட்டு அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பிரச்சாரம் பண்ணுவாங்கன்றது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழன் என்று வட இந்தியாவில் இவர்களுக்கு சொல்வதற்கு என்ன தடுக்கிறது? அதற்கான பதிலை இந்த bjp சொல்லுமா? ஏன் ஜாட் சமூகன்றீங்க, அவர் கொங்கு பகுதியை சேர்ந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னே கேளுங்களேன். நீ தமிழன் கூட பிரச்சாரம் பண்ண வேணாம், கொங்கு சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் வந்திருக்காருங்க அப்படின்னு சொல்லலாம்ல. அதை விட்டுட்டு அதை மறைச்சு, தமிழன் என்பதை மறைச்சு நீங்க ஒரு குறிப்பிட்ட வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூகத்தை குளிர்விக்க வேண்டும், அவருடைய ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக ஜாட் சமூகன்றீங்களே. இப்ப ராஜஸ்தானை சேர்ந்த அகர்வால் இப்படி சொல்றாரு, நாளைக்கு உத்தரப்பிரதேசத்துல போயிட்டு வேற வேற ஒரு சாதி அங்க இருக்கக்கூடிய மேல்மட்ட சாதியை வச்சு சொல்லுவீங்களா? மகாராஷ்டிரா போனா இன்னொரு சாதியை சொல்லுவீங்களா? குஜராத் போனா இன்னொரு சாதியை சொல்லுவீங்களா? வடகிழக்கு போனா இன்னொரு சாதியை சொல்லுவீங்களா? அப்ப எங்கேயுமே நீங்க தமிழன் சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணவே மாட்டீங்களா? தமிழன் என்று சொல்வதற்கே வெறுப்பு இருந்தா மட்டும்தாங்க இப்படிலாம் பண்ணுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க, sudarshan reddy தமிழர் கிடையாதுன்றீங்க. ஆனா அந்த sudarshan reddy ஆந்திரா முதலமைச்சரான chandrababu naidu கிட்ட ஆதரவு கேட்கிறார். ஆதரவு கேட்டதோடு அவர் என்ன சொல்றாரு, அரசியல்ல பல்வேறு ட்விஸ்டுகளை வந்து chandrababu naidu வச்சிருக்கிறாரு, அந்த அடிப்படையில் எனக்கு அவர் ஆதரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாருல. ஆனா chandrababu naidu என்ன பண்ணாரு, அதெல்லாம் ஆந்திராக்காரன்றதுக்காகலாம் நாங்கள் ஆதரவு கொடுக்க முடியாதுங்க, நாங்கள் என்டிஏக்கு தாங்க ஆதரவு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு பிரஸ் மீட்லேயே தெளிவாக சொல்லிட்டாரு. அப்போ chandrababu naidu ஆந்திராக்காரர் என்பதற்காக ஆதரவு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு, பவன் கல்யாண் சொல்றாரு, அதே போல வந்து bjp எம்பிக்கள், ஆந்திராவுடைய எம்பிக்கள் சொல்றாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி அவருமே இந்த நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாரு, என்டிஏக்கு தான் ஆதரவுன்ட்டாரு. அப்போ ஒரு ஆந்திராக்காரர் என்பதற்காக sudarshan ரெட்டிக்கு ஆதரவு கொடுக்க முடியாது என்பதை ஆந்திராவில் வரவேற்கக்கூடிய bjp தமிழ்நாட்டுக்காரர் என்பதற்காக இவருக்கு ஆதரவு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவை மட்டும் ஏன் எதிர்க்கணும்? எதற்காக இந்த பிரச்சாரத்தை பண்றீங்க? அப்ப அங்க உங்களுக்கு ஒரு நியாயம், இங்க உங்களுக்கு ஒரு நியாயமா? அப்ப இவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு எப்படி அம்பலப்பட்டு போகுதுன்னு பாருங்க. சரி, இப்போ தங்கர் கொடுத்த அந்த மெசேஜ் சொன்னல, அதை பார்த்துடலாம். அதாவது இந்த தங்கரை இவங்க எப்படி ப்ரொமோட் பண்ணாங்க, ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவரை நாங்கள் வேட்பாளராக நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ராஜஸ்தானுடைய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடக்க போகுது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவரை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக ராஜஸ்தான்ல வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அறிவிச்சாங்க. அதே மாதிரி தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சிபிஆரை தமிழன் என்பதற்காக அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப ரெண்டுமே ஒன்னா. ஜாட் சமூகத்தை சேர்ந்த அந்த தங்கருக்கு என்ன நடந்துச்சு? தங்கர் இரவோடு இரவாக ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். இப்ப என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அது மட்டுமல்ல, வேட்புமனு விஷயத்தில் கூட ஜெகதீப் தங்கருக்கு என்ன நிலைமையோ அதுதாங்க இன்னைக்கு சிபிஆருக்கு நிலைமையா மாறி இருக்கு. வேட்புமனு தாக்கல் பண்ற புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், பிரதமர் மோடி தான் வேட்புமனுவை தாக்கல் பண்றாரு, பக்கத்துல சிபிஆர் சும்மா நிக்கிறாரு. இன்னொரு புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்க. இதுல ஜெகதீப் தங்கர் பக்கத்துல சும்மா நிக்கிறாரு, பிரதமர் மோடி தான் வேட்புமனுவை தாக்கல் பண்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவுடைய இரண்டாவது மிகப்பெரிய பொறுப்பு தான் துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பு. பிரதமரை விட பெரிய பொறுப்பு. அதிகாரங்கள்ல வேறுபாடு இருக்கலாம், அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதுதான் பெரிய பொறுப்பு பிரதமரை விட. அப்போ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தையும் மரியாதையும் நம்ம கொடுக்கணுமா இல்லையா? கல்யாணம் நடந்தாலும் நான் தான் மாப்பிள்ளை, இலவு வீடா இருந்தால் நான் தான் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்காடு மொழியில ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எது நடந்தாலும் நான் தான் இருப்பேன், நான் தான் வேட்பு மனுவை கூட தாக்கல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தாக்கல் பண்ணுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவருக்கும் அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணுவதற்கு உங்களுக்கு அந்த வழிவகையை செய்ய மாட்டீங்க. அப்ப தமிழன் தமிழன் சொல்லி இங்க உயர்த்தி பேசுற இவருக்குமே அந்த தகுதியை நீங்க கொடுக்க மாட்டீங்க. இத்தனைக்கும் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிற்கிறார், ஏன் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணா என்ன? அதையே உங்களுக்கு தடுக்க முடியுது. அப்ப அந்த அங்கீகாரத்தை கூட, ஒரு வேட்பு மனுவுடைய ஃபைலை கூட நீ கொடுக்க கூடாது, நான் தான் கொடுப்பேன், சும்மா நெல்லு அப்படின்ற இடத்தில் தானே அவரை வச்சிருக்கிறீங்க. அவர் ஒரு வெத்து பொம்மையாக தான் ஜெகதீப் தங்கரையும் வச்சிருந்தாங்க, சிபிஆரையும் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத இது மூலமா தெரிஞ்சுக்கிறது முடியுதுல. அவர் தமிழன் என்று சொல்வதும் இவர் வந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்றதும் இதுலயே அடிபட்டு போதா இல்லையா? அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு வெத்து பொம்மைன்றது தெரியுதா இல்லையா? ஆனா சுதர்சன் ரெட்டியை பாருங்க, அவர் தன்னுடைய வேட்பு மனுவை அவர் தான் கொடுக்கிறார். rahul gandhi கொடுக்கல, மல்லிகார்ஜுன கார்கே கொடுக்கல, அவர் தன்னுடைய கைப்பட அவர் கொடுக்குறார். ஏன்னா அவருக்கான சுயமரியாதை அங்கீகாரத்தை அவங்க கொடுக்குறாங்க. அதே சுயமரியாதை சிபிஆர் கொடுக்கல, ஜெகதீப் தங்கர் கொடுக்கல. இதற்கு முன்பு மார்கரெட் ஆல்வாவை நிப்பாட்டினாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி சார்பாக நிற்கும் போது அவர் தான் அவருடைய வேட்புமனுவை தாக்கல் பண்ணார். அப்போ தொடர்ச்சியாக சுயமரியாதை கொடுக்கக்கூடிய இடத்தில் இந்தியா கூட்டணி இருக்கிறது. சுயமரியாதையெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு பொம்மையாக என் கூட நில்லு அப்படின்ற ஒரு பார்வையை தான் இந்த bjp கூட்டணி இந்த வேட்பாளர்கள் கொடுக்குறாங்கன்றது தெரிஞ்சிருச்சா? சரி, இப்போ ஜெகதீப் தங்கர் எங்க போனார் அப்படின்ற கேள்விதானே இப்ப எல்லாருக்குமே இருக்கு. அந்த ஜெகதீப் தங்கர் எங்க போனாருன்றதற்கு அவர் வந்து மெசேஜ் கொடுக்கல, அவர் வந்து சொல்லலை. என்னவாக வந்து கோடி மீடியாக்கள் பரப்புறாங்கன்னா, வழக்கம் போல அவர் டேபிள் டென்னிஸ் விளையாடி கொண்டிருக்கிறார், அவர் யோகா பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறார், அவர் வீட்டிலே இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றாங்க. ஏன் போட்டோ வெளியிடலை? ஏன் அப்படி வெளியிடுற அந்த அந்த விளையாடுறது ஒரு வீடியோ காட்சியை வெளியிடலாமே, ஏன் வெளியிடலை? இல்லை அதே அவரை சொல்ல வச்சிருக்கலாமே, ஏன் சொல்ல வைக்கல? ஏன் அவர் வந்து எந்த மீடியாக்களையுமே வந்து வெளிப்படையாக காட்ட மாட்டுறாரு? அப்போ ஜெகதீப் தங்கர் தனக்கு ஏற்பட்ட மெசேஜாக என்ன சொல்றாரு எங்க சிபிஆருக்கு? நீ எவ்வளோ பெரிய பதவிக்கு போனாலும் உனக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணுவதற்கு அதிகாரம் இல்லை, என்னை போலவே நீயும் மாறிட்ட. எனக்கு எப்படி திடீரென என்னுடைய பதவியை பறித்து வெளியேற்றுனாங்களோ அதே போல் உனக்கும் பதவியை பறித்து வெளியேற்றுவாங்க.
எனக்கு எப்படி ஜாட் சமூகத்தை சேர்ந்து ஒருத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு ப்ரொஜெக்ட்லாம் பண்ணி எனக்கு வந்துட்டு இன்னைக்கு நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு கூட சொல்லக்கூடாது அப்படின்ற நிலைமைக்கு என்னை தள்ளினாங்களோ அதே நிலைமை தான் உனக்கும் அப்படின்றதை bjp சொல்லாமல் சொல்லுதா இல்லையா? சிபிஆருக்கு தங்கர் மெசேஜ் கொடுக்குறாரா இல்லையா? அவருடைய மெசேஜ் தான் இவருக்கு. இவருக்கு என்னாச்சோ அதே தான் உனக்கும் ஆக போகுது அப்படின்றது தான் இன்னைக்கு தங்கர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பொம்மை நமக்கு தமிழனாக இருந்தா என்ன, தெலுங்கனாக இருந்தானா, ஆந்திரகாரனாக இருந்தா என்ன, தேவையே இல்லை. அதற்கு சுயமரியாதை உள்ள ஒரு நபர், வெற்றியோ தோல்வியோங்க, நம்ம வந்து ஜெயிக்கிறவங்க தான் ஆதரவு கொடுக்கணும்னு தேவையில்லை. வெற்றியோ தோல்வியோ சண்டை செய்கிறோமா இல்லையா, சண்டை செஞ்சு அவன் கூட நிற்கிறோமா இல்லையா, அப்படி ஒரு சுயமரியாதைக்காரன் பின்னாடி நின்று நம்மளுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பான்றவன் பின்னாடி நின்று நம்ம தோத்து போனாலும் அது வெற்றி தான், கௌரவ வெற்றி தான். நமக்காக குரலே கொடுக்க மாட்டான், ஆனால் அவன் அதிகாரம் மிக்கவன் சொல்லிட்டு அவனுடைய காலடியில் போய் கிடப்பதை விட தோத்து போவது எவ்வளோ மேல் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. ஏன் நான் இதை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா முழுவதும் சுதர்சன் ரெட்டிக்கும் ஆதரவு என்பது கிடைச்சிட்டு தான் இருக்கு. மிக தரமான ஒரு வார்த்தையை சரத்பவார் பயன்படுத்தியிருக்கிறார். என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? ஹேமந்த் சோரனை ஒரு முதலமைச்சரை கைது பண்ணும்போது ஆளுநராக இருந்தது யாரு? இதே cp radhakrishnan தான். ஒரு முதலமைச்சரை கைது பண்ண ஈடி வருது அப்படின்னா ஆளுநர் உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு அவர் கைது செய்வதற்கு அனுமதிச்சாரு. அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருந்த ஒரு நபர், மேலிடம் என்ன சொல்கிறதோ அதை செய்யக்கூடிய ஒரு நபருக்கு நான் ஏன் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சரத்பவார் மிக தெளிவான ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார். இத்தனைக்கும் அங்க மகாராஷ்டிராவில் எல்லா கட்சிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ வேட்பாளருக்கு தான் ஆதரவு, cp radhakrishnan தான் ஆதரவு, உத்தவ் தாக்கரே கூட ஆதரவு கொடுத்துட்டாரு. ஆனாலும் கூட சரத்பவார் இதை ஏன் சொல்றாரு ஏன் சொல்றாரு அப்படின்னா அவர் இந்த விஷயத்துல இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டார் அப்படின்றது தான். அதைத்தான் நாங்களும் சொல்றோம். ஒரு தமிழனாக இருந்து கொண்டு ஹேமந்த் சோரன் கைதுக்கு இவர் உதவினார், இவரை தடுக்கவே இல்லை, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கல அப்படின்ற அந்த ஒரு குறைபாட்டை நாங்க பார்க்கிறோம். தமிழிசை அப்படிதான் பண்றாங்க, நிர்மலா சீதாராமன் அப்படிதான் பண்றாங்க, எல் முருகனும் அப்படிதான் பண்றாரு. அப்ப தமிழன் என்பதற்காக உங்களெல்லாம் எங்களால் ஆதரிக்க முடியுமா? ஆதரிக்கவே முடியாது. நாங்கள் சுதர்சன் ரெட்டியை தான் ஆதரிப்போம். முதலமைச்சர் சொன்னதை போல முகமூடி அணிந்து கொண்டு, தமிழன் என்ற முகமூடி அணிந்து கொண்டு வந்தாலும் உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களிடம் ஒருபோதும் ஆதரவு கிடைக்காது. சுதர்சன் ரெட்டியை முதலமைச்சர் ஆதரவு தெரிவித்து விட்டார், சுதர்சன் ரெட்டிக்கு வந்துட்டு ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி எம்பிகளும் ஆதரவு தெரிவிச்சுட்டார்கள் என்பதற்காக உங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் கூட முதலமைச்சருக்கு எதிராக போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை சுயமரியாதை. இன்னைக்கு அவங்க சமூகத்தை சேர்ந்தவரையே நீங்க ஜாட் அப்படின்ற பேர்ல பண்ணுவதும், அவங்க சமூகத்தை சேர்ந்தவருக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்காம ஒரு வேட்புமனு கூட தாக்கல் பண்ண விடாம ஆக்குறதும் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க மக்கள். அப்ப இங்க தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவு என்பது வழக்கம் போல ஓட்டு போடக்கூடிய தேர்தலில் யாருக்கு ஆதரவு கொடுத்தார்களோ அதே போலதான் அவங்க ஓட்டு போடாத இந்த தேர்தலுக்கும் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களை ஆதரித்து தான் சரி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் சொல்லுவாங்க அப்படின்றதான் யதார்த்த உண்மை. இந்த யதார்த்த உண்மையை bjp புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க தமிழன் என்று போடக்கூடிய அந்த வேஷம் என்பது தமிழ்நாட்டை நீங்கள் எட்டி கூட பார்க்கவில்லை என்பதிலிருந்தே அம்பலப்பட்டு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். நன்றி.